ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு புதுவிதமான பழத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இது என்ன பழம்னு ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. தெரியாதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பழத்தோட பெயர் வந்து வாட்டர் ஆப்பிள், நீர் ஆப்பிள். இதுக்கு ஜம்பு, ஜாவா ஆப்பிள் அந்த மாதிரி நிறைய பேர்களை வந்து சொல்கிறாங்க. இந்த பழம் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர்லேயும் ரெட் கலர்லேயும் வந்து இருக்குது. நானும் சரி என் ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி இந்த பழத்தை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இந்த மாதிரி பழத்தை வந்து நான் ஃப்ரூட் ஷாப்பில் கூட பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த பழத்தில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. இதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வெயில் காலத்துக்கு இது ரொம்பவே நல்லது. இது டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. இனிப்பு இல்லாத ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மரம் வந்து மலை பிரதேசங்களில் தான் வந்து அதிகமாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து Thoothukudi மாவட்டத்துலேயும் வந்து நான் ஒரு சில இடங்களில் இந்த மரங்கள் இருக்கிறதா வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். பழம் வந்து ரொம்பவே நிறைய சத்துக்கள் நிறைந்த பழம். ஆனால் கிடைச்சா கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.